பெண் குழந்தைகளுக்கான ஒரு பதிவு தான் இது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து என் பிள்ளை வந்து ரொம்ப பயப்படுறா, ஏதோ பின்னாடி அப்படி தொடர்வது மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கிறதா சொல்கிறா, தூங்க முடியலை அப்படின்றா. இப்போ இந்த நிகழ்வு உண்மையா அப்படின்னா உண்மைதாங்க. ராகு திசையோ ராகு புத்தியோ நடப்புல இருக்கு அப்படின்னா கட்டாயம் இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தமான நிகழ்வுகள்ல பார்த்து பார்த்து கட்டினாரு. அந்த வீடு கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசமாகி குடி போனோன்னு அந்த வீட்டினுடைய மூத்த பெண் இறந்துட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்க மந்திரிச்சு ஏதோ அந்த தீர்த்தம் இதுக்கு அபிஷேக தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து அந்த வீட்டுல தெளிக்கலான்னு.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேரண்ட்ஸு இந்த டீனேஜ் வயசுல உள்ள, அதுவும் பெண் குழந்தைகளுக்கான ஒரு பதிவு தான் இது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து என் பிள்ளை வந்து ரொம்ப பயப்படுறா, ஏதோ பின்னாடி அப்படி தொடர்வது மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கிறதா சொல்கிறா, தூங்க முடியலை அப்படின்றா, படிக்க முடியலைன்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நானும் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த பதிவு கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம ஒரு பாடல் வரிகள் கூட இருக்கும், பேய்களை நம்பாத பிஞ்சில வெம்பாதன்னு ஒரு பாடல் வரிகள் கூட இருக்கும். அதுவும் நம்ம இன்னொரு இதில் பார்த்தாக்க, வேப்பமரம் உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு அந்த பேய்களை பற்றி அப்படிங்கிறது நிறைய நிகழ்வுகள் இப்போ போயிட்டுருக்கு. அதை வந்து நம்ம பிளாக் மேஜிக்னு சொல்லலாம், இல்லை பேய்களை பற்றின்னு சொல்லலாம், ஆவிகள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம நம்ம தேவைகளுக்காக என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நிகழ்வு உண்மையா அப்படின்னா உண்மைதாங்க. எப்படி ஒரு நல்ல சக்தின்னு ஒன்று இருக்குன்னு நம்புகிறோமோ அதே மாதிரி ஒரு தீய சக்திங்கிறது ஒன்று உண்டானா நிச்சயமா உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, அது எல்லாருக்குமே அதை அதை உணர முடியுமா, எல்லாராலையும் அதை ஃபீல் பண்ண முடியுமா அப்படின்னா அதுதான் கிடையாது. இதில் வந்து நிறைய ஒரு கேட்டகரியாக பிரிச்சிருப்பாங்க. ஒரு லக்கணம், இப்போ ஒரு ஜாதக ரீதியாக ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எப்பெல்லாம் இந்த நெகட்டிவான எண்ணங்களும் நெகட்டிவான விஷயங்களும் நம்மளை உள்ளுக்குள்ள இழுக்கும் அப்படின்னா, உங்களுடைய அட்சய லக்னத்தில் கேதுவோ ராகுவோ தொடர்புல இருக்கு, அல்லது ராகு திசையோ ராகு புத்தியோ நடப்புல இருக்கு அப்படின்னா கட்டாயம் இது சம்பந்தமான இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தமான நிகழ்வுகள்ல அவங்க சிக்குவாங்களா? கண்டிப்பா சிக்குவாங்க. இங்கதான் நமக்கு அந்த கேள்விகே வரும். ஏதோ இருக்கிற மாதிரி அமானுஷ்யமான நிகழ்வுகள், அதை ஃபீல் பண்ற மாதிரி இருக்குங்க அப்படிங்கிறதெல்லாம். இது நடந்த உண்மை சம்பவம் ஒண்ணு. ஒருத்தர் வந்து ஒரு பிரம்மாண்டமா ஒரு பெரிய வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசை ஆசையா பார்த்து பார்த்து கட்டினார். இங்க கடலூர் பக்கத்துல தான் பார்த்து பார்த்து கட்டினாரு. அந்த வீடு கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசமாகி குடி போனோன்னு அந்த வீட்டினுடைய மூத்த பெண் இறந்துட்டாங்க. அகால மரணம், இறந்துட்டாங்க. சரி, அவங்க தான் அப்படி ஆயிடுச்சு. ரெண்டாவது பையன் கல்யாணமே இன்னும் ஆக மாட்டேங்குது. அந்த பையனால அந்த வீட்டுல இருக்கவே முடியல. சரி, என்ன பண்ணிட்டாங்க, அங்க மூத்த பெண் இறந்ததுமே பயந்துகிட்டு அவங்க அங்க இருந்து அந்த வீட்டை பூட்டிட்டு அவங்க இன்னொரு சகோதரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த நிகழ்வு என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கும் போதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு பிரேக். சரி, ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு அங்க மந்திரிச்சு ஏதோ அந்த தீர்த்தம் இதுக்கு அபிஷேக தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து அந்த வீட்டுல தெளிக்கலான்னு உள்ளர கொண்டு போறாங்க. அந்த தீர்த்தத்தை ஒரு செம்புல ஊத்தி தெளிச்சு விடுறதுக்காக எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் அந்த மாடி படியும் கூட அவங்களால ஏற முடியல. அந்த தட்டி விட்டு அந்த செம்பு தண்ணி பூரா வீணா போயிடுது. சரி, அந்த வீட்டை சேல்ஸ் பண்ணிடலாங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சேல்ஸ் பண்ணிடலான்னு மற்றவங்கள்ட்ட போய் அவங்க பேசுறாங்க. ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன் வந்து அந்த வீட்டை வாங்கிக்கலான்னு சொல்லி வர்றாரு. ஏன்னா அவர் மிலிட்ரியில இருந்ததுனால அவருக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசு பெரிய விஷயமா இல்லை, அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அக்ரிமெண்ட் போட்டுடுறாங்க. கரையம் பண்ணுறதுக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் டோக்கன் அட் அக்ரிமெண்ட் மட்டும் போட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. மிச்ச அக்ரிமெண்ட் தொகையை வாங்குறதுக்காக அவர் வர்றாரு. அவர் வந்து சேரலை. அவங்க வீட்டில் இருந்து தகவல் வருது, இல்லை எங்களுக்கு அந்த வீடு வேண்டாம், நாங்கள் வாங்குற முடிவில் இல்லை, அந்த அமௌண்ட்டை கூட நீங்கள் எங்களுக்கு திருப்பி தர வேண்டாம், டோக்கன் அட்வான்ஸை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேன்சல் ஆகிடுது. சரி, இன்னொரு ஒரு பெரிய ஒரு பேக்ரவுண்டில் உள்ளவங்க அதை வாங்குறதுக்காக, ஏன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைன்னு கிரியேட் ஆனோடனே அவங்க சரி நம்ம வந்த விலைக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு பண்ணுறாங்க. மறுபடியும் ஆள் வர்றாங்க. இவர் இங்கே பேச வேண்டாம், வெளியூரில் போய் பேசிக்கலான்னு வெளியூரில் வர வச்சு பேசுகிறாரு. அங்கேயும் என்ன ஆகுதுன்னா அது பேச்சுவார்த்தையில் முடியல.
இப்படி ஒவ்வொரு நிகழ்வா அந்த வீட்டை பத்தி பேசினாலே அங்க பிரச்சனைகள். இது என்னங்க கந்தர்வ கோட்டம் படம் மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இது உண்மை. இன்றளவும் நிறைய பேர் இடங்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வு, பயந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். சரி, இதெல்லாம் ஒருத்தருக்கு எப்போ தாக்கம்? பிறந்ததுல இருந்தே அதனுடைய தாக்கம் இருக்குமா? நிச்சயமா கிடையாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஜாதகங்களும் நிறைய நாங்க பார்த்துருக்கோம். யாருக்கெல்லாம் அந்த கேதுவின் நட்சத்திரமோ ராகுவின் நட்சத்திரமோ சஞ்சரிச்சு அது அந்த அமானுஷ்யமான வீட்டோட தொடர்புல இருக்கோ அங்கதான் வீடு பிரச்சனைக்கு உள்ளாகும். அஞ்சாம் இடத்தோட தொடர்புல இருக்கா மனசு பிரச்சனைக்கு உள்ளாகும். இந்த மனசுங்கிறது போன ஜென்மத்து நினைவெல்லாம் வருது, போன ஜென்மத்துல தொடர்புடைய ஆவிகள்லாம் கண்ணுக்கு தெரியுறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் இருக்கான்னா நிச்சயமா உண்டு. உங்க ஜாதகத்துல அஞ்சாம் பாவம் அஞ்சாம் பாவத்தினுடைய தொடர்பு அந்த ராகு கேதுகளோட டச்சில் இருந்தா முன் ஜென்ம கர்ம வினைகள்லாம் நமக்கு பிரச்சனைகளை தர ஆரம்பிக்குமா? தர ஆரம்பிக்கும். இத நம்மளும் முன் ஜென்ம கர்ம வினைகளை தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா நமக்கு அது தெரியுது, என்னவா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியறது இல்ல. இந்த மாதிரி உள்ள தொடர்புகள் காமிச்சே கொடுத்துரும், நீ இதுதான் பண்ணுன, அதனாலதான் உனக்கு இந்த தொல்லையே வருதுன்னு. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபடுவது எப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? சரி, இதெல்லாம் சொல்லியாச்சு, இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கும் இருக்கு, அப்ப இதுல இருந்து நான் எப்படி விடுபட போறேன், இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க. ஒருத்தரை மட்டும் பலமா பிடிச்சுக்கோங்க. யார் அந்த ஒருத்தர்? முனீஸ்வரன், வாழ் முனீஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழை கையில ஏந்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தோற்றமுடைய முனீஸ்வரன். அந்த முனீஸ்வரன் கோவில் எங்க இருந்தாலும் அந்த முனீஸ்வரனை போய் நீங்க வழிபாடு செய்யுங்க. அந்த முனீஸ்வரன் கோவில்ல இருந்து எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்து அதை பிழிஞ்சு அந்த வீட்டில் சுற்றி தெளிச்சு விட்டுட்டு அந்த தீர்த்தம், அபிஷேக தீர்த்தம் இருந்தால் அதையும் கொண்டு வந்து தெளிச்சு விடுங்க. அந்த முனீஸ்வரனுக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. சரி, இப்போ ஆட்களுக்கு அப்படி இருக்கு, வீட்டுக்கு பிரச்சனை நம்ம தீர்த்தத்தை கொண்டு வந்து தெளிச்சிடுறோம். மனுஷாளுக்கு அப்படி இருக்கே என்ன பண்றது அப்படின்னா அதுக்கும் அந்த முனீஸ்வரன் வீட்டை வச்சு எடுத்த அந்த கயிறு ரட்சை கட்டுவாங்க. அதுக்குள்ள ரட்சை நெத்தியில இட்டுக்கிற மாதிரி ரட்சைகள் கொடுப்பாங்க. அந்த முனீஸ்வரனை பலமா பிடிக்கணும். எப்போ பிடிக்கணும்? செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில், வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த மாதிரி நிகழ்வுகள்ல இருந்து நம்ம விடுபடணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தா கண்டிப்பா இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள்ல இருந்து ஒருத்தரால விடுபட முடியுமா? விடுபட முடியும். ஆனா அது அவ்வளோ சீக்கிரம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இல்லை. அவங்க போகணும்னு நினைச்சாலே நிறைய தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும், ஒரு பயத்தை கொடுத்துடும். இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் தீர்வு என்ன? இந்த முனீஸ்வரன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள்ல இருந்து பிரச்சனைகள்ல இருந்து தீர்க்கக்கூடிய நான் இன்னும் சொல்லப்போனால் நம்ம மதுரை ஏரியாவுல எல்லாம் காரைக்குடி ஆகட்டும், திருச்சிக்கு அந்த பக்கம் உள்ள நிகழ்வுகளில் இந்த மாதிரியான அமானுஷ்யமான நிகழ்வுகள் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அங்கே பாண்டிமுனீஸ்வரன் கோவிலுக்கு தான் அதிகமாக கூட்டிகிட்டு போவாங்க. அந்த பாண்டிமுனீஸ்வரன்னு பேரை கேட்டாவே பேய்கள் பிடிச்சவங்கெல்லாம் அலறுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த அந்த உருவத்தை பார்த்தாவே ஒரு வைப்ரேட் ஆகக்கூடிய அளவுக்கு அந்த ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார் அந்த மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிமுனீஸ்வரன். அந்த பாண்டிமுனீஸ்வரன், அதுக்கு எங்கள் ஊர்ல எல்லாம் ஒரு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்னு ரெண்டு பேர், இரண்டு பேரும் காதலர்கள். அவங்க வந்து வெவ்வேறு ஜாதியினர். அந்த வெவ்வேறு ஜாதிங்கிறதுனாலேயே அங்கே அந்த முக்குலத்தோர் சமுதாயம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த அந்த வெவ்வேறு ஜாதிங்கிறதுனால அவங்க ரெண்டு சேர விடலை, அவங்கள கொன்னுடுறாங்க. அப்போ அந்த ஆத்மாக்கள் வந்து அந்த இளம் வயசு பிள்ளைங்களையா அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிட்டாங்கன்னா வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வழக்கம் இப்போ அந்த மாதிரியெல்லாம் கேள்விப்படலை. நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போதெல்லாம் அது நிறையவே உண்டு. அப்போ அந்த நிகழ்வை அவங்க என்ன பண்ணுவாங்க, அது ஆண் உடம்பில் இருந்தால் பெண் மாதிரி மஞ்சள் பூசிக்குவாங்க, பூ வச்சுக்குவாங்க, பாவாடை தாவணி போட்டுக்குவாங்க, புடவை கட்டிக்குவாங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு தோற்றத்தோடு இருப்பாங்க. இதே பெண்கள் உடம்புல இருந்ததுன்னா பசங்க மாதிரி அந்த வேட்டைக்கு போகிற மாதிரி வில் அம்பு வச்சுக்குவாங்க, அவங்க வேஷ்டி கட்டிக்கணும்பாங்க, துண்டு போட்டுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். அப்போ அவங்கள்ட்ட என்ன வேணும்னு கேட்டக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது அவங்க வேணுங்கிறதெல்லாம் கொடுத்து கொண்டு போய் ஒரு மரத்தில் அவங்க முடியை கொஞ்சம் பிச்சு ஆணி அடித்து ஓட்டிட்டு வர்றது உண்டு. அப்புறம் பாண்டி முனீஸ்வரன் கோயிலுக்கு போய் போயிட்டு வர சொல்லுவாங்க. அப்படி போயிட்டு வர்ற அந்த திருமணம் ஆகாதவங்கள தான் அதிகமாக தொந்தரவு பண்ணும். அப்படி பாண்டி முனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வர்ற குடும்பத்தில் பிறக்கக்கூடிய முதல் குழந்தைக்கு பாண்டியம்மா பாண்டியன் அப்படின்னு பேர் வைப்பாங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு விஷயம் அதுக்குள்ளெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு அந்த முனீஸ்வரன் வழிபாடு தான் யோகத்தை தரும். அந்த முனீஸ்வரன் வழிபாடு தான் பிரச்சனைகளை தீர்க்கும். அதனால அந்த முனீஸ்வரனை வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி அமானுஷ்ய நிகழ்வுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். இதே போல் மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.